பிரியமானவர்களே, நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நிகரில்லாதவராக இருக்கிறார். அவரை ஆராதிக்கும்படி நாம் இந்த வேளையில வந்திருக்கிறோம். அவர் நம்மளுக்காக செய்த தியாகம் எவ்வளோ பெரியதா இருக்கிறது, எண்ணி முடியாததா இருக்கிறது. அவர் ஒரு தேவ மைந்தனாய் நமக்காக அவதரித்தார். இதைதான் பவுல் சொல்லுகிறார் கலாத்தியர் 3:13. அவர் நமக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய சாபத்திலிருந்து நம்மளை மீட்டெடுப்பதற்காக அவர் சாபமானார். அவர் சாபமானார். ஹல்லேலூயா. நமக்காக அவரையே தியாகமாய் கொடுத்தவர் இன்றைக்கும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் இருள் சூழ்ந்த நேரத்திலெல்லாம் அவர் நம்மளுக்கு ஒளியாய் இருக்கிறார். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் இயேசு நம்மளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் போதுமானவராய் நம்மளோடு கூட இருந்து வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். எத்தனை நாவுகள் இருந்தாலும் அவரை துதித்தால் போதாது. எத்தனை நாவுகள் இருந்தாலும் அவரை துதித்தால் போதாது. ஹல்லேலூயா. அவர் நம்மளுக்காக செய்த தியாகத்தை நினைத்து நம்மளோட வாழ்க்கையில அவர் ஒளியாய் வந்ததுக்காக இந்த வேளையில அவரை பாடி ஸ்தோத்திரிப்போம். ஒரு பழைய பாடல், நிகரே இல்லாத சர்வேசா திகழும் ஒளி பிரகாசா என்று சொல்லி அவரை பாடி நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். He's an uncomparable God. He cannot be compared with anybody else. ஒருவரிடம் ஒப்பிடாத இயேசு அவர். அவரை எண்ணி இந்த வேளையில அவருக்கு எத்தனையோ நாமங்கள் உண்டு. அந்த நாமங்களை எண்ணி நம்ம ஸ்தோத்திரம் செய்வோம் இந்த காலை வேளையில. ஜீசஸ் ஆமென். ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜீசஸ் ஆமென் ஆண்டவரே.
நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
துங்கனேசுவை பரிசுத்தரே, எங்கள் தேவனை
தரிசிக்கவே துங்க தேவனை பரிசுத்தரே, எங்கள் தேவனை நேசிக்கவே துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயனை வணங்கிடுவோம். துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா நிகழும் பிரகாசா, நிகரே இல்லாத சர்வேசா நிகழும். கல்லும் மண்ணும் நம் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. கல்லும் மண்ணும் நம் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம்.
ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா,
நிகழும் ஒளி பிரகாசா, நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா. பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும்
மறைந்திடுமே. பொன் பொருள்களும் அழிந்திடுமே,
மண்ணும் மாயையும் அழிந்திடுமே.
இதிலும்
விலை பெரும் பொருளே இயேசு ஆண்டவர் திருவருளே. இதிலும் விலை பெரும் பொருளே இயேசு ஆண்டவர் திருவருளே. நிகரே இல்லாத சர்வேசா நிகழும் ஒளி பிரகாசா, நிகரே இல்லாத சர்வேசா நிகழும் ஒளி பிரகாசா. தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை
மடங்கடித்தார்.
தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை மடங்கடித்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், மானும் மாந்தரை மீட்டெடுத்தார். மனிதனுக்காய் உயிர் ஆளும் மாந்தரை மீட்டெடுத்தார். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் பிரகாசா, நிகரே இல்லாத
சர்வேசா,
திகழும் பிரகாசா. கொந்தளித்திடும் மலைகளையும் கால் மிதித்திடும் கர்த்தரவர்.
கொந்தளித்திடும் மலைகளையும் கால் மிதித்திடும் கர்த்தரவர். அடங்கிடுமே, அகன்றிடவே, அக்கரை நாமும் சேர்ந்திடவே. அடங்கிடுமே,
அகற்றிடவே, அக்கறை நாமும் சேர்ந்திடவே.
நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் பிரகாசா.
ஒளி
ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். ஜீவன் தந்தவர்
மரித்தெழுந்தார்,
ஜீவதேவனே
உயிர்த்தெழுந்தார். மறுபடியும் வருவேன் என்றார்,
மா சந்தோஷ நாள்
நெருங்கிடுதே.
மறுபடியும் வருவேன் என்றார், மா சந்தோஷ நாள் நெருங்கிடுதே.
நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி
பிரகாசா, நிகரே இல்லாத சர்வேசா,
திகழும் ஒளி
பிரகாசா.
துதி பாடிட இயேசுநாதா,
10,000
நாவுகள் போதா. துதி பாடிட இயேசுநாதா,
10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் பிரகாசா.
ஒளி நிகரே
இல்லாத சர்வேசா, திகழும்
ஒளி பிரகாசா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, தியாகம் நிறைந்தவரை ஒரு விசையாய் கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம் பிரியமானவர்களே. அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் மரித்தார், ஆனால் நம்மளோட சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நம்ம மத்தியில கிரியை செய்ய அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். இயேசு என்று நீங்க கூப்பிடும் பொழுதே ஒரு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. இயேசு என்று நீங்க கூப்பிடும் பொழுதே உங்க தேவைகள் சந்திக்கப்படும். அவர் நாமம் வல்லமை மிக்கது, சிறந்தது, உன்னதமானது, உயர்ந்தது. ஹல்லேலூயா. இயேசு என்று நீங்க கூப்பிட்டு பாருங்க, உங்க இக்கட்டான சூழ்நிலை அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். எந்த நம்பிக்கையோடு நீர் அவர் மேல வைத்து நம்பிக்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீரோ அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது, ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் மத்தியில் அவர் வாசமா இருக்கிறார். அவர் உயர்ந்தவரா இருக்கிறார். ஒரு நாளும் உங்களை விட்டு அவர் விலகவே இல்லை. ஹல்லேலூயா. சொல்ற சதா காலமும் சதா காலமும் நம்மளோடு அவர் இருக்கிறார். நீ நினைக்காத, உன் பிரச்சனைகள் மத்தியில, உங்க சூழ்நிலைகள் மத்தியில அவர் இல்லையே என்று நீங்க வேதனைப்படாதீங்க. நீங்க நினைக்காதீங்க, என் பிரச்சனை இருக்குது ஆண்டவரே, எவ்வளோ பெரிய பிரச்சனை நான் கடந்து போகிறேன், நீங்க இருக்கிறீங்களா என்று கேட்காதீங்க. உங்களோடு கூடவே தான் இருக்கிறார். நீங்க எத்தனை சூழ்நிலை போனாலும் அவர் உங்கள் நடுவுல வாசம் பண்ணுகிறார், உங்களை காண்கிறார். உங்கள் பிரச்சனைகள் அவர் அறிந்திருக்கிறார், உங்கள் சூழ்நிலைகள் அவர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவே இல்லை, விலகவே இல்லை. அவர் திரு ரத்தம், உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, எத்தனை காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் அது எல்லாவற்றையும் ஜெயிக்கும், ஜெயிக்கும். ஜெய கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.